கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் வணக்கம்.
மனிதன் வேற்று கிரகத்தில் ஜீவராசிகள் இருக்குமா, அதற்கான சாத்தியம் இருக்குமா, அல்லது அடையாளம் எதுவும் கிடைக்குமா என்று விண்வெளியில் பல கட்ட ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறான். ஆனால் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி காலத்திலும் மனிதனால் ஆராய்ந்து பார்க்க முடியாத ஒரு இடம் பூமியிலே உள்ளது என்றால் அது நிச்சயம் ஆழ்கடலில் அமைந்திருக்கும் மரியானா அகழியாக மட்டுமே இருக்க முடியும். இந்த மரியானா அகழியை குறித்து எத்தனையோ வீடியோக்களில் எத்தனையோ புது புது விஷயங்களை தெரிந்திருப்பீர்கள். இன்று என்னுடைய வீடியோவை பார்த்துவிட்டு உங்களுக்கு புதியதாக ஏதேனும் தகவல் கிடைத்திருந்தால் மறக்காமல் கமெண்டில் கூறவும். Welcome to reading of history. Hawaii மற்றும் பிலிப்பைன்ஸ் இடையே குவாம் என்ற சிறிய தீவுக்கு அருகில் நீரின் மேற்பரப்பிற்கு மிக கீழே மரியானா அகழி அமைந்திருக்கிறது. மரியானா அகழிதான் பூமியில் அமைந்துள்ள கடலின் மிகவும் ஆழமான பகுதி. இதுவரை மனிதனால் கண்டுபிடிக்கவே முடியாத பல மர்மங்கள் இந்த ஆழ்கடலில் அகழியில் தான் ஒளிந்துள்ளது. உலகின் மிக ஆழமான மரியானா அகழி கீழே என்ன இருக்கிறது, இதுவரை என்ன கண்டுபிடித்துள்ளன என்று பார்க்கலாம். இன்றைய நாள் வரை மனிதனின் காலடி படாத ஒரே இடம் ஆழ்கடலாக மட்டும்தான் இருக்கக்கூடும். ஏன் வருங்காலங்களில் கூட இதற்கான சாத்தியம் வெறும் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் சதவீதம் தான் என்றே கூற வேண்டும். மனிதனின் காலடிப்பட வாய்ப்பே இல்லாத இடத்தை பற்றி இதுவரை நமக்கு தெரிந்து வியக்கத்தக்க உண்மைகள் என்னவென்றால், இந்த ஆழ்கடல் அகழியில் பல மர்மங்கள் ஒளிந்திருக்கிறது என்கின்றனர் விஞ்ஞானிகள். கண்களுக்கு முழுமையாக தென்படாத பல எண்ணிலடங்கா ரகசியங்களை இந்த அகழி மறைத்து வருகிறது என்கின்றனர். இருப்பதை போலவே கடலின் அடியிலும் எரிமலைகள், சிறு குன்றுகள், பள்ளத்தாக்குகள், மாபெரும் மலைத்தொடர்கள் என்று அனைத்தும் இருக்கின்றது. மனிதன் இன்னும் கண்டுபிடிக்காத பல கடல்வாழ் உயிரினங்கள் இந்த கடலில் வாழ்கின்றன. இன்னும் பல மர்மங்கள் இந்த பகுதியில் மறைந்து இருக்கிறது என்பதுதான் உண்மை. பூமியில் ஆழ்கடலை இன்னும் மனிதன் முழுமையாக ஆராய்ச்சி செய்யாததற்கு முக்கிய காரணம் கடலின் அழுத்தம்தான். ஆழ்கடலுக்குள் நாம் கீழே செல்ல செல்ல நீரின் எடை அதிகரித்து இதனால் நீரின் அழுத்தம் எல்லா பக்கங்களில் இருந்தும் அதிகரிக்கிறது. இயல்பான கடல் அழுத்தத்தை போல் இல்லாமல் மரியானா அகழியின் கடல் நீர் அழுத்தம் ஆயிரம் மடங்கிற்கு அதிகமானது என்கின்றனர் ஆராய்ச்சியாளர்கள். ஆழ்கடலில் உள்ள அழுத்தம் ஒரு பெரிய பிரச்சனை என்றால் மரியானா அகழியில் இன்னொரு பிரச்சனையும் இருக்கிறது. அதுதான் வெளிச்சம். ஆழ்கடலின் காலத்திற்கு செல்ல செல்ல சூரிய ஒளியானது மறைய துவங்கிவிடும். இதனால் ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு பிறகு ஆழ்கடலில் கும்மிருட்டு தான் நிகழும். சூரிய ஒளியானது சுமார் இருநூறு மீட்டர் ஆழம் வரை மட்டுமே ஊடுருவும். அடுத்த ஆயிரம் மீட்டர் ஆழம் வரை ஓரளவு வெளிச்சம் இருக்கும். சுவாச கருவியின் உதவியோடு மனிதன் ஆயிரம் அடி வரை மட்டுமே பயணிக்க முடியும். மனிதனால் நீண்ட நேரம் கடலின் ஆழத்தில் இருக்க இயலாது. ஆழ்கடல் அழுத்தத்தினால் மனிதனின் உடலில் சில உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நீர்மூழ்கி கப்பல்கள் கூட ஒரு குறிப்பிட்ட ஆழத்திற்கு மேல் பயணிக்காது. ஏனெனில் கடலின் நீரின் அழுத்தத்தால் நீர்மூழ்கி கப்பலும் வெடித்து சிதற வாய்ப்புள்ளது. இதனால் தான் மனிதன் இன்னும் ஆழ்கடலை முழுமையாக ஆராய்ந்து முடிக்க முடியவில்லை. மரியானா அகழியில் அமைந்துள்ள சேலஞ்சர் மடு என்ற பள்ளம் தான் பசிபிக் கடலில் உள்ள மிகவும் ஆழமான பகுதி. இந்த பகுதியை மரியானா நீள்வரி பள்ளம் என்றும் அழைக்கின்றன. இது சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளமும் அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் அகலமும் கொண்டது. இதன் ஆழம் கிட்டத்தட்ட ஏழு மைல் ஆகும். அதாவது சரியாக சொன்னால் முப்பத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி ஓரு அடி. கிட்டத்தட்ட இமயமலையை விட பெரியதாம். இந்த படுகுழியில் இமயமலையை மூழ்கடித்து விடலாம் என்று நேஷனல் ஜியோகிராபிக் கூறியுள்ளது. நேஷனல் ஜியோகிராபின் கூற்றுப்படி எவரெஸ்ட் சிகரத்தை மரியானா அகழியின் அடிப்பகுதியில் வைத்தால் அதன் உச்சம் கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஏழாயிரம் அடி கீழே அமர்ந்திருக்கும் என்றால் இதன் ஆழத்தை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இப்படி நம்ப முடியாத பூமியின் மிக ஆபத்தான பகுதியை இதுவரை மூன்று டிரைவர்ஸ் மட்டுமே ஆராய்ந்துள்ளனர் என்றால் நம்புவீர்களா? நம்புங்கள். இந்த மூன்று நபர்கள் மட்டுமே இந்த அகழியின் பெரும் ஆழத்தை ஆராய்ந்துள்ளனர். ஜாக்ஸ் பிகார்ட் மற்றும் கடற்படை லெப்டினன்ட் டான் வாஸ் ஆகியோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் அமெரிக்க கடற்படையின் நீர்மூழ்கி உதவியுடன் சேலஞ்சர் ஆழத்தை ஆராய்ந்துள்ளனர். மரியானா அகழி ஆழத்தை ஆராய மேற்கொள்ளப்பட்ட முதல் பயணம் இதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. கடுமையான அழுத்தத்தினால் அவர்களால் இருபது நிமிடங்கள் மட்டுமே ஆழ்கடலில் செலவிட முடிந்துள்ளது. அதற்கு பின் ஐம்பது ஆண்டுகளாக யாரும் இந்த விபரீத முயற்சியை மேற்கொள்ளவில்லை, ஒருவரை தவிர. சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் திரைப்பட தயாரிப்பாளரும் அறிவியல் புனைக்கதை ஆர்வலருமான ஜேம்ஸ் கேமரன் மரியானா அகழியை நோக்கி தான் உருவாக்கி வடிவமைத்த நீர்மூழ்கி கப்பலில் சேலஞ்சர் டீப்பிற்கு டைவ் செய்தார். கேமரூன் வடிவமைத்து உருவாக்கிய நீர்மூழ்கி கப்பலின் உதவியுடன் அவரால் அங்கு சுமார் மூன்று மணி நேரம் செலவிட முடிந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பயணத்தின் போது பல புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை அவர் பதிவு செய்துள்ளார். குறிப்பிட்ட ஒரு ஆழத்திற்கு பின்பு அதிநவீன தொழில்நுட்பங்களின் உதவியுடன் உருவாக்கப்பட்ட அவரின் நீர்மூழ்கிய நீரின் அழுத்தம் தாங்காமல் உபகரணங்கள் பாதிப்படைய துவங்கியுள்ளது. பேட்டரி மற்றும் சோனார் கருவிகள் செயல் இழந்துவிட்டது மற்றும் அவரது கப்பலின் சில உந்துதல்கள் சரியாக செயல்படவில்லை. இதனால் பயணத்தை தொடர முடியாமல் ஜேம்ஸ் கேமரூன் கடலின் மேற்பரப்புக்கு வந்துவிட்டார். இன்னும் பூமியின் ஆழ்கடல் மனிதனின் கரங்களுக்கு எட்டாத மர்மமாகவே இருக்கிறது. மனிதனால் கண்டுபிடிக்கப்படாத பல ரகசியங்கள் இன்னும் ஆழ்கடலில் எங்கோ ஒரு இருட்டில் கண்டுபிடிக்க முடியாமல் மூழ்கிதான் இருக்கிறது. அப்படி இத்தனை ஆண்டுகளாக மறைந்திருந்த ஒரு அபரிவிதமான உண்மையை விஞ்ஞானிகள் தற்பொழுது கண்டுபிடித்துள்ளனர். பூமியின் அல்ட்ரா பிளாக் நிறத்தை உடைய ஆழ்கடல் உயிரினங்களை கண்டுபிடித்துள்ளனர். ஆழ்கடலின் அபரிவிதமான இருளில் வசிக்கும் மீன்களுக்கு அல்ட்ரா பிளாக் என்று அழைக்கப்படும் அடர்ந்த இருள் கொண்ட கருப்பு நிறம் என்பது அவற்றுக்கு கிடைத்த வரப்பிரசாதம். இந்த அடர்ந்த அல்ட்ரா பிளாக் நிறங்கள் தான் இந்த உயிரினங்களுக்கு தனது இரையை இருட்டில் மறைந்து வேட்டையாட உதவுகிறது. ஆழ்கடல் அரிய வகை மீன்கள் ஆழ்கடல் இருளில் தனது உணவை எப்போதாவது தான் வேட்டையாடுகிறது. இவற்றின் அடர்ந்த அல்ட்ரா பிளாக் நிறங்கள் இவற்றுக்கு பெரும் உருவ மறைப்பை வழங்குகிறது. இந்த ஆழ்கடல் உயிரினங்களில் சில கவர்ச்சியான உயிரினங்களும் உள்ளது. இவை தனது உடலில் உள்ள சில பாகங்களை ஒளிர செய்து தனது உணவை கவர்ந்து வேட்டையாடுகிறது என்று விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இப்படி வேட்டையாடும் உயிரினங்களில் புதிய வகை அல்ட்ரா பிளாக் மீனை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இவற்றை கண்டுபிடித்தது மட்டுமன்றி இப்போது இவற்றின் தீவிரமான அல்ட்ரா பிளாக் நிறத்திற்கு பின்னால் உள்ள ரகசியத்தையும் அவிழ்த்துவிட்டனர். இதற்கான காரணம் என்ன என்பதுடன் இவர்கள் கண்டுபிடித்துள்ள ரகசியத்தை வைத்து புதிய தொழில்நுட்பத்தை உருவாக்கவும் வாய்ப்புள்ளது என்று தெரிவித்துள்ளனர். உண்மையில் இவர்கள் திட்டமிடும் தொழில்நுட்பம் உருவாக்கப்பட்டால் சுவாரஸ்யமாக தான் இருக்கும். பூமியின் அல்ட்ரா பிளாக் நிற மீன் என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இந்த மீன்கள் black tooth Pacific black dragon, angler fish மற்றும் பிளாக் ஸ்வாலோவர் மீன்கள் போன்ற போல அவற்றின் தோலில் உள்ள நிறமியின் வடிவம், அளவு மற்றும் தொகுப்புகள் இதன் உடலில் படும் ஒளியை வெறும் ஜீரோ பாயிண்ட் ஐந்து பெர்சன்டேஜுக்கும் குறைவான அளவுக்கு மட்டுமே பிரதிபலிக்கும் அளவிற்கு அமைந்துள்ளது என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். அல்ட்ரா பிளாக் என்று வரையறைக்கும் பொருந்தக்கூடிய பதினாறு ஆழ்கடல் இனங்களை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து ஆராய்ச்சி செய்து வந்துள்ளனர். இதில் ஆறு வெவ்வேறு மீன்களில் ஒவ்வொன்றும் ஒரு பகிரப்பட்ட பரிணாம வரலாற்றை கொண்ட பெரிய குழுக்கள் என்று அறியப்பட்டுள்ளது. இவற்றின் உடலில் உள்ள இந்த அல்ட்ரா பிளாக் நிற மாற்றம் அனைத்தும் சுயாதீனமாக உருவாக்கியிருப்பதை குறிக்கிறது என்று கூறியுள்ளனர். ஆழமான ஆழமான இருண்ட திறந்த கடலில் உணவு கிடைப்பது என்பது அரிது. கிடைக்கும் உணவு வாய்ப்பை தவறவிடாமல் இருளில் மறைந்து இருந்தே வேட்டையாட வேண்டும். இவற்றுக்கு இந்த அல்ட்ரா பிளாக் நிறம் உதவுகிறது என்று ஸ்மித்சோனியன் நிறுவனத்தின் தேசிய இயற்கை வரலாற்று அருங்காட்சியகத்தின் விலங்கியல் நிபுணர் கரேன் ஆஸ்போன் கூறினார். மிக குறைந்த சூரிய ஒளி மட்டுமே கடலின் மேற்பரப்பிலிருந்து அறுநூற்றி ஐம்பது அடி, அதாவது இருநூறு மீட்டருக்கும் அதிகமாக ஊடுருவுகிறது. இந்த மீன்களின் சில மூன்று மைல், அதாவது ஐயாயிரம் மீட்டர் ஆழத்தில் வாழ்கின்றன. இத்தகைய ஆழத்தில் இருளில் வாழும் பயோலுமினசென்ஸ் உயிரினங்களின் ஒளி உமிழ்வு மட்டுமே ஆழ்கடலில் ஒளி மூலமாக பார்க்கப்படுகிறது. அல்ட்ரா பிளாக் மீன்களின் உடலில் உள்ள பயோலுமினசென்ட் கவர்ச்சிகரமான ஒளியை கொண்டுள்ளன. இந்த மீன்களின் தோலில் அறியப்பட்ட நிறமிகள் பூமியின் அடர்ந்த கருப்பு நிற பொருட்களில் ஒன்றாகும். இவை ஒளியை மிகவும் திறமையாக உறிஞ்சுகிறது. பிரகாசமான ஒளியில் கூட இவை நிழற்கூடங்களாக மட்டுமே தோற்றமளிக்கிறது என்று இவற்றை புகைப்படம் எடுக்க முயன்ற ஆல்போன் கூறியுள்ளார். தற்பொழுது இந்த மீன்கள் கூடுதல் ஆராய்ச்சிக்காக மேற்பரப்பிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன் சருமத்தில் நிறமி மெலனின் ஏராளமாக உள்ளது மற்றும் அசாதாரண பாணியில் விநியோகிக்கப்படுகிறது. சரும செல்கள் உள்ளே நிரம்பி நிரப்பப்பட்ட கட்டமைப்புகள் சருமத்தின் மேற்பரப்பில் இறுக்கமாக நிரம்பிய தொடர்ச்சியான அடுக்குகளாக பேக்கேஜிங் செய்யப்பட்டுள்ளது. இதனால் மீன்கள் அவற்றின் மேல்படும் ஒளியை முற்றிலுமாக உறிந்து அல்ட்ரா பிளாக் நிறத்தில் காட்சியளிக்கிறது என்பதை கண்டுபிடித்துள்ளன. மெல்லிய மற்றும் நெகிழ்வான அல்ட்ரா பிளாக் பொருளை உருவாக்க இந்த வழிமுறை உதவும் என்று கூறப்பட்டுள்ளது. உயர் தொழில்நுட்ப ஊழியர்களுக்காக அல்லது இரவு நேர உருமறைப்பு பொருள்களுக்காக இந்த மீன்களின் சருமத்தில் உள்ள அடுக்குமுறைகளை பயன்படுத்தி அல்ட்ரா பிளாக் சூட்கள் அல்லது பொருட்களை கூட உருவாக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். இயற்கையானது அதனுடைய இடத்தில் இருந்தாலே அதற்கு மதிப்பு கூடுதலாக அமைக்கப்படுகிறது. இந்த கடலின் அழுத்தத்தை மனிதன் மிஞ்சி விட்டால் அந்த ஆழ்கடலில் கூட ஒரு உயிரினமும் மிஞ்சி வராது என்பது உண்மையான விஷயம். ஆழ்கடலில் வாழும் உயிரினங்களையாவது மிச்சம் வைப்பானா மனிதன் என்று பார்க்கலாம். இதை போன்று வரலாற்று மிக்க சுவடுகளை பற்றி தெரிந்து கொள்ள ரீடிங் ஆஃப் ஹிஸ்டரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.